ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGAR பணிவான நமஸ்காரங்கள்.
வார பலன் 16/09/2024 22/09/2024 வரலும் உண்டான வாரத்துக்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய பயிற்சிகள் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு சொன்னோம்னா ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிரனும் கேதுவும், கும்பத்தில் சனி வக்கரகதியில், மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் சதய நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து ஆரம்பித்து கிருத்திகா நட்சத்திரம் ரிஷபராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா 17ஆம் தேதி 17/9/2024 அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு சூரியன் வந்து போகிறார். சௌரமான மாதம், அதாவது மாதம் பிறக்கிறது புரட்டாசி மாதம், கன்னியா மாதம் பிறக்கிறது. அது தவிர பார்த்தேனால் 19ஆம் தேதி 3ஆம் தேதி புரட்டாசி மாதம் 19/9/2024 அன்னைக்கு புதன் கன்னி ராசிக்கும், அதாவது மூல திரிகோண ஆட்சி உச்ச வீட்டை பெறார் புதன். சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீட்டை பெற ஆட்சிக்கு போகிறார். அதாவது தன்னுடைய வீடான துலாத்துக்கு கன்னி ராசியிலிருந்து துலாத்துக்கு போகிறார். அதனால் பார்த்தேனால் கிரக பெயர்ச்சின்னு சொல்லும் பொழுது சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்களும் பெயர்றது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி மாதம் பித்ருக்களுடைய மாதம்னு சொல்லக்கூடியது. ஆரம்பத்திலேயே புரட்டாசி 18ஆம் தேதி அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் கடமைகளை செய்ய வேண்டியது. தந்தை இல்லாதவர்கள், அதை தவிர தாய் தந்தை இருவரும் இல்லாதவர்கள் தில தர்ப்பணம்னு சொல்லக்கூடிய எள்ளின் மூலியமாக தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது மகாபரணி வந்து இந்த வாரத்தில் 21/9/2024 அன்னைக்கு மகாபரணி. அதாவது பித்ருக்களினுடைய இறந்த திதி அதெல்லாம் தெரியாதவர்கள் அவர்கள் வந்து இந்த நாளில் வந்து மகாபரணி அன்னைக்கு இது கொடுத்துடலாம். அதாவது திதி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். பொதுவாகவே இந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும். ஒருவேளை செய்யாமல் விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, அது ஜோசியத்தில் பார்க்கும்பொழுது, ஜாதகத்தின் மூலியமாக பார்க்கும்போது அவர்களுடைய சந்ததியை பாதிக்கும். அது எப்படி பாதிக்கும் அப்படின்னா, 5, 9ன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், அது தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல அதாவது துர்கிரகங்கள் இருக்கிறதோ, அதாவது அதை தவிர வந்து துர்கிரகங்களினுடைய பார்வை இருக்கிறதோ, துர்கிரகங்களாக இருந்து நீச்சப்பட்டு போகிறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இதன் மூலியமாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க நேரத்தில் கிடைக்காமல் போகும். அது தவிர மிகப்பெரிய கஷ்டத்தை அவர்களுடைய வாழ்நாளில் அனுபவிக்கக்கூடும். அதனால் முடிஞ்சவரை அவர்கள் வந்து செய்ய வேண்டிய, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கிருத்திகை நட்சத்திரம் வருது. அதாவது கிருத்திகை நட்சத்திரம் 22ஆம் தேதி அன்னைக்கு 22/9/2024 அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை விரதம், முருகனுக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். சஷ்டியில் விரதம் இருந்தாலும் சரி, கிருத்திகையில் விரதம் இருந்தாலும் சரி, அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பிராப்திக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமான காலம். அதாவது குழந்தை பிராப்தி பெறணும்னா முருகனை வேண்டின்னு விரதம் இருக்கிறது விசேஷம். அது தவிர எதிரிகளை வெல்லணும் அப்படின்னா வந்து முருகனை வேண்டின்னு விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். பொதுவாக இந்த வாரத்தில் வந்து பித்ருக்களுக்கு உண்டான கர்மாக்களை செய்கிறதும் பித்ருக்களுக்கு உண்டான தர்ப்பணங்கள் செய்கிறதும் ரொம்பவும் முக்கியமானது. சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மதிகாரகனான சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். தப்பான முடிவுகள் எடுக்கும் பொழுது அதன் மூலியமாக வரக்கூடிய விசேஷங்கள் வராது. இல்லைன்னா தவறாக சென்றதுனால் பிரச்சனையில் போய் முடியும். அதனால் முடிஞ்ச வரலும் இந்த சந்திராஷ்டம காலத்தில் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அதை தவிர வந்து யாருக்கும் எந்த ஒரு காசிப்ஸ் பண்ணுறதும் வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் கொடுத்தீங்களே ஆனால் என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அது போட்டதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அந்த ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்த்து, அதாவது சந்தின்றது வந்து நட்சத்திர பாத சந்தி, நட்சத்திர சந்தி, பாத சந்தி, அதை தவிர லக்ன சந்தி, லக்ன பாத சந்திகள், எந்த சந்திகள் இருந்ததுனாலும் அந்த சந்தியை விட்டு முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதை எடுத்து கரெக்டாக இது பண்ணி உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்து இன்றைய கால கோச்சார பிரகாரம் உங்களுக்கு வந்து ஏற்றமான காலகட்டம் எப்பொழுது, இல்லை இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ளலாம், அப்படின்ற எளிய பரிகாரத்தின் மூலியமாக இந்த உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை 16/9/2024 22/9/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னன்னு பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சூரிய பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இந்த வாரத்தில் ஆரம்பித்த ஒரு ரெண்டாவது நாளே அங்கே போயிடுறார். ஏன்னா புரட்டாசி மாதம் பிறகிறது, கன்னியா ராசி. நம்ம வந்து சௌரமான மாதங்கள் வழக்கப்படி சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறத வந்து நம்ம எடுத்து பண்ணுறோம். கன்னியா ராசிக்கு சூரிய பகவான் 17ஆம் தேதி கார்த்தால போயிடுறார் ஒரு 7, 7:30 மணிக்கு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், கேது மற்றும் இந்த சுக்கிரன் நீச்சப்பட்டு இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்குது. என்ன அப்படின்னா புதனும் சுக்கிரனும் மாறுறா. புதன் உங்களுடைய ராசியிலிருந்து 2ஆம் இடத்துக்கு போகிறார். இந்த காலகட்டத்தில் அதாவது 16ஆம் தேதி 17ஆம் தேதியிலிருந்தே உங்களுக்கு பெரிய ஏற்றம். ஏன் அப்படின்னா முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது அந்த 2 நாள், அதாவது பார்த்தோம்னா 17ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரலும் சூரியனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக என்ன அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும், நினைத்த காரியங்கள் நடக்கும், உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற புதன் மூலத்திரிகோணத்தில் இருக்கிறதுக்காக பெரிய ஏற்றம் கிடைக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். பேச்சில் நல்ல தெளிவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. என்ன சார் இவ்வளோ நாளாக கேது பகவான் இருந்தார், அதனால் பேச்சில் ஜாகிரதையாக இருக்கணும்னு சொன்னாலே அப்படின்னா இப்போது இந்த வாரத்தில் 17 19ஆம் தேதி அன்னைக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து புத பகவான் வந்துடுறார். அதனால் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும், பேச்சில் நளினம் இருக்கும். 17ஆம் தேதியிலிருந்தே வந்து பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதும் பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறார். 2ஆம் இடம் வலுத்து போகிறது, குடும்பஸ்தானம் வலுத்து போகிறது, குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், அமைதி இருக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலத்திலையும் நல்ல ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால வேலையில், தொழிலில், செய்யக்கூடிய தொழிலில் வந்து சில சில பிரச்சனைகள் வந்து போகும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று பிரச்சனைகளை உங்களோட கூட இருந்து வேலை செய்கிற மூலியமாக ஏற்படுத்துவா. உங்களுடைய அதாவது உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க வந்து அதாவது தொழில் ஸ்தானத்தில் தொழிலில் இதில் பார்த்தீங்கன்னா அவங்க கீழே வேலை செய்கிறவ மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கார். 11ஆம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 4, 9 அதிபதி, ஒரு திரிகோண கேந்திர அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய்.
அவர் வந்து லாபஸ்தானத்தில் போய் இருக்கிறதும் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக நடக்கும். அது தவிர பார்த்தோம்னா 9ஆம் அதிபதியே 11ஆம் இடத்துல போய் இருக்கிறதன் மூலியமாக என்ன அப்படின்னா தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பணம் வந்து தந்தையின் மூலியமாக வரக்கூடிய காலகட்டம். புதுசாக வந்து தந்தையினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால மறைந்த இடத்திலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திரன், அதாவது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி, உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இந்த வாரத்தில் 7ஆம் இடத்துல ஆரம்பிக்கக்கூடிய சந்திர பகவான் 16/9/2024 22/9/2024 வரை உண்டான வாரத்தில் 18ஆம் தேதி காலை ஒரு 7 மணி வரலும் சந்திர பகவான் சமசப்தமத்தில் இருக்கார். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சனி பகவானோட சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் இந்த பௌர்ணமி யோகத்துக்கிட்ட இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூலியமாக பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். அது தவிர வந்து கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திராஷ்டம காலமாக இருக்குது. அதாவது 18ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி கார்த்தால ஒரு 9:45 மணி வரலும் சந்திராஷ்டம காலம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய ஒரு அரை டம்ளர் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் ஒரு அரை டம்ளர் பசும்பால் வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 9ஆம் இடம் அப்படின்னு சொல்ல போனீங்கன்னா உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் போகிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. 9ஆம் இடத்துல சந்திர பகவான் 20ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி மதியம் ஒரு 12:30 மணி வரலும் இருக்கார். இதன் மூலியமாக எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டு யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திர பகவான் குரு சந்திர யோகம் அமையிறது. குரு சந்திர யோகம் கஜகேசரி யோகம் அமையக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இதன் மூலியமாக தொழிலில் ஒரு பெரிய அபிவிருத்தி இருக்கும். தொழிலில் ஏற்றங்கள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாகவும் இந்த வாரத்தில் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.